இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது திருக்குடும்ப திருவிழாவை கொண்டாடுகிறது. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். முதல் வாசகம் சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 20-22 மற்றும் 24-28 முடிய. உரிய காலத்தில் அன்னா கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தார். நான் அவனை ஆண்டவரிடமிருந்து கேட்டேன் என்று சொல்லி அவர் அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். எல்கானாவும் அவர் வீட்டார் அனைவரும் ஆண்டவருக்கு தங்கள் ஆண்டு பலியையும் பொருத்தனையையும் செலுத்த சென்றார்கள். ஆனால் அன்னா செல்லவில்லை. அவர் தம் கணவரிடம், பையன் பால் குடி மறந்ததும் அவனை எடுத்து செல்வேன். அவன் ஆண்டவர் திருமுன் சென்று என்றும் அங்கே தங்கியிருப்பான் என்று சொன்னார். அவன் பால்குடி மறந்ததும் அன்னா அவனை தூக்கிக் கொண்டு 3 காலை 20 படி அளவுள்ள ஒரு மரக்கால் மாவு, ஒரு தோல் பை திராட்சரசம் ஆகியவற்றுடன் சீலோவிலிருந்து ஆண்டவரின் இல்லத்திற்கு வந்தார். அவன் இன்னும் சிறு பையனாகவே இருந்தான். அவர்கள் காளையை பலியிட்ட பின் பையனை ஏலியிடம் கொண்டு வந்தார்கள். பின் அவர் கூறியது, என் தலைவரே, உன் மீது ஆணை, என் தலைவரே, உம்முன் நின்று ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்டிருந்த பெண் நானே. இப்பையனுக்காகவே நான் வேண்டிக் கொண்டேன். நான் ஆண்டவரிடம் விண்ணப்பித்த என் வேண்டுகோளை அவர் கேட்டருளினார். ஆகவே நான் அவனை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறேன். அவன் தன் வாழ்நாள் அனைத்தும் ஆண்டவருக்கே அர்ப்பணிக்கப்பட்டவன். அங்கே அவர்கள் ஆண்டவரை தொழுதார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் 84. பல்லவி. ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர்.
படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கித் தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றும் உள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. பல்லவி. ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டு இருப்பார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்களது உள்ளம் சீயோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது. பல்லவி. ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். படைகளின் ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும். யாக்கோபின் கடவுளே, எனக்கு செவி சாய்த்தருளும். எங்கள் கேடயமாகிய கடவுளே, கண்ணோக்கும். நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும். பல்லவி. ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1-2 மற்றும் 21-24 முடிய. அன்பாண்டவர்களே, நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம். உலகம் அவரை அறிந்து கொள்ளாததால் தான் நம்மையும் அறிந்து கொள்ளவில்லை. என் அன்பானவர்களே, இப்போது நாம் கடவுளின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எத்தன்மையவராய் இருப்போம் என்பது இன்னும் வெளிப்படவில்லை. ஆனால் அவர் தோன்றும்போது நாமும் அவரைப் போல் இருப்போம். ஏனெனில் அவர் இருப்பது போல் அவரை காண்போம். அன்பானவர்களே, நம் மனச்சான்று நாம் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதிருந்தால் நாம் கடவுள் திருமுன் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்க முடியும். அவரிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம். ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கின்றோம். அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகிறோம். கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரது கட்டளை.
கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூய ஆவியால் அறிந்து கொள்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. உம் திருமகனின் வார்த்தைகளை மனதில் இருத்தும்படி ஆண்டவரே எங்கள் இதயத்தை திறந்தருளும். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 41-52 முடிய. ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு 12 வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாள்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவரிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பி சென்றார்கள். 3 நாள்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்போது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை.
பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்த கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது திருக்குடும்ப திருவிழாவை கொண்டாடுகிறது. மன்னரை பற்றி அவதூறாக பேசிவிட்டார் என்பதற்காக ஒரு பெண்மணி மன்னருக்கு முன்பாக இழுத்து கொண்டு வரப்பட்டார். மன்னர் அவரை விசாரித்தபோது அவர் தன்னை பற்றி அவதூறாக பேசியது உண்மை என தெரிய வந்தது. இதனால் மன்னர் அவருக்கு மரண தண்டனை விதித்தார். இச்செய்தியை அறிந்த அந்த பெண்மணியின் கணவன் மன்னரிடம் விரைந்து வந்து, மன்னா, நீர் என் மனைவிக்கு கொடுக்கப் போகும் தண்டனையை எனக்கு கொடும், நான் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். இதை கேட்டு பெரிதும் வியந்த மன்னன் தன் மனைவிக்காக தன் உயிரையே தர முன் வந்திருக்கின்ற இந்த கணவரை பார்ப்பதற்கு மிகவும் வியப்பாக இருக்கிறது. இவர் சாகக்கூடாது, தன் மனைவியோடு இவர் சேர்ந்து வாழட்டும் என்று அந்த பெண்மணி செய்த தவற்றை மன்னித்து அவரை விடுதலை செய்து அனுப்பினார். விடுதலைக்கு பின் கணவன் மனைவி இருவரும் தங்களுடைய வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தனர். வழியில் கணவன் தன் மனைவியிடம், மன்னர் உன்னுடைய குற்றத்தை மன்னித்து உன்னை விடுதலை செய்தபோது அவருடைய முகத்தை நீ பார்த்தாயா? அது எத்துணை அழகாக இருந்தது தெரியுமா என்றான். அதற்கு அவனுடைய மனைவி, நான் மன்னருடைய முகத்தையெல்லாம் பார்க்கவில்லை, எனக்காக உயிரையே தர முன்வந்த உங்களுடைய முகத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தேன் என்றாள். தன் மனைவியிடமிருந்து இப்படி ஒரு பதிலை கேட்டு பூரித்து போன கணவன் அவளை வாரி அணைத்து கொண்டான். ஆம், இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தன் மனைவிக்காக உயிரையே கொடுக்க துணிந்த கணவன், தன் கணவனை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த மனைவி இப்படி ஒவ்வொரு கணவனும் மனைவியும் வாழ்கிறபோது அந்த குடும்பம் திருக்குடும்பமாக இருக்கும் என்பதில் எந்த ஓர் ஐயமும் இல்லை. இன்று நாம் இயேசு மரி யோசேப்பின் திருக்குடும்ப விழாவை கொண்டாடுகிறோம். இந்த பொன்னான தருணத்தில் இந்த பெருவிழா நமக்கு உணர்த்தும் செய்தி என்ன என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்த ஆணும் பெண்ணும் திருமணம் என்ற அருளடையாளத்தின் மூலம் ஒன்றிணைகிறார்கள். இவ்வாறு திருமணத்தின் மூலம் கணவன் மனைவியாக ஒன்றிணைவோரின் இல்லற வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்றால் அதற்கு அன்பு என்ற ஒன்று தேவையானதாக இருக்கிறது. இது குறித்து தூய பவுல் கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்தில் அனைத்திற்கும் மேலாக அன்பையே கொண்டிருங்கள், ஆகவே இவை அனைத்தையும் பிணைத்து நிறைவு பெற செய்யும் என்று கொலோசியருக்கு கடிதத்தில் 3ஆம் அதிகாரம் 14 கூறுகிறார். இதன் மூலம் திருமண வாழ்வில் ஒன்றிணைந்திருக்கும் ஆணும் பெண்ணும் அன்பையே அடிப்படையாக கொண்டு வாழ்தல் இன்றியமையாததாக இருக்கிறது. யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும் இன்றைய முதல் வாசகத்தில் தூய யோவான் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்றார். தூய யோவான் சொல்லும் இந்த அழைப்பானது எல்லாருக்கும் பொருந்தும் என்றாலும் திருமண உறவில் கணவன் மனைவியாக ஒன்றிணைந்திருக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது நன்றாக பொருந்தும். இங்கே இன்னொரு செய்தியை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்று சொன்ன தூய யோவான் அதற்கு முன்னதாக சொல்லும் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு என்ற வார்த்தைகள்தான். ஆம், ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டிய கணவனும் மனைவியும் அதற்கு முன்னதாக இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கையே இருவரது திருமண அன்பை நிலைத்திருக்க செய்யும். மேலும் இயேசு எப்படி அவரது மறையுடலாம் திரு அவை மிகுதியாக அன்பு செய்தாரோ அப்படி இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழும் கணவன் மனைவி ஒருவர் மற்றவரை மிகுதியாக அன்பு செய்வர். அந்த அன்பிற்கு அவர்கள் இயேசுவின் மீது கொள்ளும் நம்பிக்கை தூண்டுகோலாக இருக்கும்.
ஒரு குடும்பம் சிறந்ததாய் தலைத்தோங்க வேண்டுமென்றால் அக்குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவது இன்றியமையாதது. அத்தோடு இன்னொன்று அக்குடும்பத்திற்கு இன்றியமையாததாக இருக்கிறது. அதுதான் பெற்றோர் தங்களது பிள்ளைகளை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அவர்களை ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாக வளர்க்க வேண்டும் என்பதாகும். முதல் வாசகத்தில் குழந்தை இல்லாமல் மிகவும் துன்பப்பட்ட அன்னா மனம் கசந்து அழுது ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்டதன் பயனாக ஆண்டவர் தனக்கு கொடுத்த குழந்தையை சாமுவேல் அவருக்கே அர்ப்பணிப்பதை குறித்து வாசிக்கின்றோம். இதன் மூலம் அன்னா ஆண்டவருக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றி அவருக்கு நன்றி உள்ளவராயிருந்தது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நெறியை கற்பிப்பவராக இருக்கின்றார். நற்செய்தியில் 12 வயதான இயேசு தன் பெற்றோரோடு எருசலேம் திருக்கோவிலுக்கு செல்வதையும் அங்கே அவர் காணாமல் போவதையும் 3 நாள்களுக்கு பின் கண்டுபிடிக்கப்படுவதையும் இப்போது அவர் அவர்களிடம், நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று சொல்வதையும் குறித்து வாசிக்கின்றோம். பெற்றோர் தங்கள் குழந்தைகளை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற கருத்தினை இன்றைய முதல் வாசகம் வலியுறுத்தி கூறுகிறது என்றால், நற்செய்தியில் இயேசு ஒரு படி மேலே சென்று தந்தையின் அலுவல்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அவரது திருவுளம் சிறப்புற செய்து ஒவ்வொருவரும் கடவுளின் திருவுளத்தை சிறப்புற செய்ய வேண்டும் என்கிற செய்தியை எடுத்துக் கூறுகிறார். ஆதலால் ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகளை, ஏன் தங்களை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அவரது திருவுளம் சிறப்புற செய்ய வேண்டும். கணவன் மனைவி இருவரும் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்றும், அவர்கள் ஆண்டவர் தங்களுக்கு அளிக்கும் குழந்தையை அவருக்கே அர்ப்பணித்து வாழ வேண்டும் என்றும் சிந்தித்தோம். இத்தகையதொரு எத்தகைய ஆசி கிடைக்கும் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் பதிவு செய்கிறது. இவர்கள் பெறுகின்ற முதலாவது ஆசி, கடவுளின் மக்களாய் அவரைப் போல இவர்கள் இருப்பார்கள் என்பதாகும். இரண்டாவது ஆசி, இவர்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வார்கள் என்பதாகும். மூன்றாவது ஆசி, இவர்கள் கடவுளோடு ஒன்றித்திருப்பார்கள், கடவுளும் இவர்களோடு ஒன்றித்திருப்பார் என்பதாகும். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, எந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் மற்றவர் மீது அன்பு செலுத்தி ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணித்து அவரோடு ஒன்றித்திருக்கிறார்களோ அத்தகைய குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆண்டவரின் மக்களாயிருந்து அவரோடு ஒன்றித்திருப்பார்கள். அதனால் அவர்களுடைய வேண்டுதல் கேட்கப்படும். நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்து ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்து அவரோடு ஒன்றித்திருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பமும் ஒரு மறைப்பணியாளரை போன்றது. ஏனென்றால் மறைப்பணியாளர் எப்படி கடவுளின் பேரன்பை இவ்வுலகிற்கு அறிவிக்கின்றாரோ அப்படி ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பமும் கடவுளின் பேரன்பை இவ்வுலகிற்கு அறிவிக்க வேண்டும் என்பார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய குடும்பங்களை கடவுளின் அன்பினை அறிவிக்கும் குடும்பங்களாக கட்டியெழுப்பி இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.